வணக்கம். இன்றைக்கி பதிவில் நம்ம வந்து சிம்பிளாக ஒரு முறுக்கு ரெசிபி பார்க்க போகிறோம். இது வெறும் பச்சரிசி மாவு மட்டும், உளுந்து மாவு, பச்சை பருப்பு, பொட்டுக்கடலை மாவு எதுவுமே கலக்காமல் வெறும் பச்சரிசி மாவில் செய்ய போகிறோம். இப்போ அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதால் ஒரு 4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு நான் வீட்டில் அரைச்சது, இடியாப்ப மாவு அரைச்சது சலிச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள், சீரகம், ஓமம் கொஞ்சம், உப்பு, பெருங்காயம், இது எல்லாமே ஆப்ஷனல் தான். நீங்கள் எதுவுமே இல்லாமல் கூட உப்பு மட்டும் போட்டு கூட பிசைஞ்சு சுடலாம். அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம கொஞ்சமாக உருக்கி எடுத்துக்கலாம். பட்டர் வந்து ஃபுல்லாக உருகணும்னு இல்லை, கொஞ்சம் லேசாக சூடு ஏறினா கூட போதும். நம்ம இதுக்கு பதில் ஆயிலோ நெய்யோ கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ இது வந்து நைஸாக இருக்கணும் மாவு, அதுதான் ரொம்ப பதம் முக்கியம். மாவு வந்து எந்த அளவு நைஸாக இருக்குதோ அப்போ தான் நம்ம வந்து வேறு எதுவும் கலக்காமல் ப்ளைனாக வெறும் பச்சரிசி மாவில் செய்ய போகிறோம். இது கொஞ்சம் சூடு ஆறின பிறகு கையால் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு முறுக்கு மாவு பதத்துக்கு, சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். முதல்ல தண்ணி அதிகமாக ஊற்றிட வேணாம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டு நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். முதல்ல முக்கியம் ரொம்ப மாவு நைஸாக இருக்கணும். மாவோடைய காய்ச்சலுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன தண்ணி ஆகும். அதனால் தண்ணி கரெக்டாக சொல்ல முடியாது. ஒரு ரோட்டார் அளவுக்கு எடுத்துருக்குறேன் நான் எடுத்துருக்கிற அந்த 4 கப்பு மாவுக்கு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை பிசைஞ்சி மாவு ஒரு பக்கம் மூடி வச்சிடலாம், வறண்டு போயிடாமல். இப்போ நான் முறுக்கச்சியில் வந்து நான் வந்து எப்பயும் சுடுறேன் இந்த பழைய முறுக்கச்சியில் தான் சுடுறேன். இந்த கன்று தான் செய்ய போகிறேன். 3 கன்று அச்சு தான். இங்கே பாருங்கள், இதில் தான் நான் சுட போகிறேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் சிலிண்டர் ஷேப்பில் மாவு எடுத்து போட்டுக்கிட்டு மீதி மாவை மூடி எடுத்து வச்சிடலாம். இப்போ வாணலில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கிறேன். இப்போ இதில் நீங்கள் பாருங்கள், இந்த தான் வந்து இந்த ஜல்லியிலேயே நான் புழியிறேன். இப்போ நம்ம சின்ன சின்னதாக தான் புழிய போகிறோம். இப்படி இந்த தட்டில் கூட நம்ம புழிஞ்சிக்கலாம். இப்போது எண்ணெய் காஞ்சிடுச்சான்னு ஒரு சின்ன பீஸு போட்டு பார்க்கலாம். இப்போ இதை எடுத்துட்டு நம்ம போடுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்ததை போட்டுடலாம். அது ஒன்று போட்டுட்டு கொஞ்சம் கேப் விட்டுட்டு எண்ணெயை சிம்மில் வச்சுடுங்க. இப்போ தட்டில் புழிஞ்சதையும் போட்டுடலாம். இதே மாதிரி நம்மளுக்கு எண்ணெய் கொள்கிற அளவுக்கு போட்டு ரெண்டு ரெண்டாக போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து இன்னொரு முறுக்கு போட்டுட்டேன். கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம திருப்பி விடலாம்.
இப்போவும் நான் அடுப்பு வந்து ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன். இப்போ இப்படி திருப்பி விட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா எது முன்னே போட்டோம் பின்ன போட்டோன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி திருப்பி விட்டு நம்ம நல்லா எண்ணெய் ஓசெல்லாம் அடங்கின பிறகு எடுத்துக்கிட்டால் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக முறுக்கு ரெடி. பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டாச்சு. இப்போ முறுக்கு ஓசை வந்து முதல்ல போடும்போது இருந்த அளவுக்கு விட இப்போ நுரெல்லாம் அடங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் அப்படியே எடுத்துடுறேன் ஒன்று ஒன்றா. அவ்வளோதான், நம்மளுக்கு சிம்பிளாக வெறும் அரிசி மாவை வச்சு முறுக்கு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோ ஒரு பொற பொறன்னு அவ்வளோ மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இப்போ அதேமாரி அடுத்த ஷிஃப்ட்டு போட்டுடலாம். இதேமாரி எல்லாமே போட்டுட்டு பார்க்கலாம். எண்ணெய் வந்து சிம்மில் வச்சிடணும். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக சிம்பிளாக வெறும் அரிசி மாவை வச்சு ஒரு முறுக்கு ரெசிபி பண்ணியாச்சு. இதே மாதிரி ஃபங்க்ஷனுக்கு கூட நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்யலாம், ஃபங்க்ஷனுக்கு செய்யலாம், கொலுவுக்குலாம் செய்யலாம், கிருஷ்ண ஜெயந்தி, தீபாவளி எல்லா விசேஷத்துக்கும் நம்ம செய்யலாம். சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு முறுக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், KADHAMBAM 2.0 Subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.